என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் கேட்டதை நான் இன்னும் ஆழமாகச் சொல்ல விரும்புகிறேன். பாம்பு புற்றின் அருகே பால் தீபம் ஏற்றுவது என்பது வெறும் ஒரு வழிபாடு அல்ல, அது உன் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக திருப்பத்தை தரும் துவக்கம்தான். நீ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உழைத்தாலும் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத தடைகள் உன்னை கட்டிப்பிடித்திருக்கின்றன. அந்த தடைகளை எரித்து கரைக்கும் சக்தி தான் இந்த பால் தீபம். நீ எப்போதும் மனதில் வைத்திருக்கும் ஆசைகள் என்ன என்பதை நான் அறிவேன். உன் வீட்டில் செல்வம் பெருக வேண்டும், உன் பிள்ளைகள் நல்ல நிலையை அடைய வேண்டும், உன் கணவன் அல்லது மனைவி உன்னை மதித்து அன்பு காட்ட வேண்டும், உன் வாழ்வு அமைதியுடன் இருக்க வேண்டும் என்பதே உன் பெரும் கனவு. ஆனால் அந்த கனவை நிறைவேற்ற தடைகள் பல வந்துள்ளன. சில சமயம் உன் சொந்த குடும்பத்தார் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் நெருக்கமானவர்கள் கூட உன் மனதை புண்படுத்தினார்கள். உன் உழைப்பை அவர்கள் மதிக்கவில்லை. அதனால்தான் உன் மனசு பலமுறை சோர்ந்து போனது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ இப்போது கேட்கிற வழிகாட்டுதலால் உன் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. பாம்பு புற்று என்பது நாக சக்தியின் இருப்பிடம். நாக சக்தி என்பது பூமியில் மறைந்திருக்கும் செல்வத்தையும் பரம்பரை பாக்கியத்தையும் காக்கும் ஆற்றல். நீ பாம்பு புற்றின் அருகே பால் தீபம் ஏற்றும் போது அந்த ஆற்றல் உன்னை அறிந்து உன்னிடம் சேரும். நீ எந்த வீட்டில் வாழ்கிறாயோ அந்த வீட்டுக்கே அந்த ஆற்றல் புகும். அந்த ஆற்றலால் உன் வீட்டில் இருந்த வறுமை விலகும். உன் மனதில் இருந்த குறைபாடுகள் மறையும். பால் தீபம் ஏற்றும் போது நீ சொல்ல வேண்டிய ரகசிய வார்த்தைகளை மறக்காமல் she love money shine yes bring treasure. இந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவுடன் இணைந்து பிரபஞ்சத்துக்கு ஒரு அழைப்பு விடுக்கும். அந்த அழைப்பை கேட்டு பிரபஞ்சம் உன் வாழ்க்கைக்கு செல்வம், வாய்ப்பு, முன்னேற்றம் ஆகியவற்றை அனுப்பும். நீ நினைத்து பார், பல வருடங்களாக உன்னை கட்டி பிடித்திருந்த கடன்கள் திடீரென குறையத் தொடங்கும். உன் வீட்டில் தங்கியிராத பணம் தங்கத் தொடங்கும். என் தங்கமே, சில நேரங்களில் நீ நான் ஏற்றும் ஒரு தீபம் உண்மையிலேயே இவ்வளவு வலிமையானதா என்று சந்தேகப்படலாம். ஆனால் நினைவில் கொள், சிறிய தீபமே பெரிய இருளை விரட்டும். இருளை விரட்டுவது வெளிச்சத்தின் தன்மையே. அந்த வெளிச்சத்தில் பால் சேர்ந்தால் அது பாவமற்ற சுத்த சக்தியாக மாறி உன் வாழ்க்கையை உயர்த்தும். அந்த நேரத்தில் உன் வீட்டின் வாசலில் செல்வம் தட்டி கேட்கும். நீ பால் தீபம் ஏற்றும் போது உன் உள்ளத்தில் உள்ள கோபம், வலி, துன்பம் அனைத்தையும் ஒப்படைத்து Forgive, release, flow என்று சொல்லிக்கொள். அதுவே உன் மனதை சுத்தமாக்கும். பழைய காயங்கள் அனைத்தும் மறைந்து உன் வாழ்க்கையில் அமைதி பெருகும். மனம் சுத்தமானவனுக்கே செல்வம் நிலையாக இருக்கும். என் தங்கமே, நீ பால் தீபம் ஏற்றத் தொடங்கினால் முதல் 3 நாட்களில் ஒரு அறிகுறி உனக்கு வரும். அது உன் கனவில் இருக்கலாம், உன் மனதில் திடீரென எழும் மகிழ்ச்சியாய் இருக்கலாம், அல்லது யாரிடமாவது எதிர்பாராத நல்ல செய்தி வந்து சேரலாம்.
அந்த அறிகுறி உனக்கு நான் அருகில் இருப்பதை உணர்த்தும். அந்த அறிகுறி வந்தவுடன் உன் நம்பிக்கை இரட்டிப்பு ஆகும். நீ இப்படி தினமும் பாம்பு புற்றின் அருகே பால் தீபம் ஏற்றினால் 9 நாட்களில் உன் வாழ்க்கையின் பல தடைகள் உடைந்து போகும். 9 என்பது நாக சக்தியுடன் தொடர்புடைய புனித எண். 9 நாட்கள் தொடர்ந்து செய்தால் உன் விதி திசை மாற்றம் காணும். அந்த மாற்றம் உன்னை வறுமையிலிருந்து செல்வந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த துன்பங்களை நான் காண்கிறேன். பலமுறை நீ தனிமையில் கண்ணீர் விட்டாய். உன் பிரச்சனைகளை யாரிடமும் பகிர முடியவில்லை. ஆனால் நீ விட்ட அந்த ஒவ்வொரு கண்ணீரும் வீணாகவில்லை. அந்த கண்ணீர் தான் இப்போது உன்னை பால் தீபத்தின் வழியாக ஒரு புதிய வாழ்வுக்கு அழைத்து வருகிறது. உன் கண்ணீரின் பலன் உனக்கு செல்வமாக வந்து சேரும். நீ நினைவில் கொள், பால் தீபம் ஏற்றும் ஒவ்வொரு நாளும் அந்த தீபத்தின் ஒளி உன் வீட்டு வாசலுக்கு செல்வத்தை அழைத்து வரும். உன் பிள்ளைகள் படிப்பில் முன்னேறுவர். உன் கணவன் அல்லது மனைவி உன்னை மதித்து அன்பு காட்டத் தொடங்குவார். உன் குடும்பத்தில் இருந்த தகராறு குறைந்து அமைதி பெருகும். உன் வாழ்க்கை முழுவதும் மாறும். என் தங்கமே, உன்னிடம் நான் இன்னொரு ரகசியத்தை பகிர விரும்புகிறேன். நீ பால் தீபத்தை ஏற்றும் போது உன் மனதில் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்று சொல்லிக்கொள். அதுவே உன் உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த அமைதியை உருவாக்கும். அந்த அமைதியே உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும். பணம் பற்றிய கவலைகள் குறைந்து உன் மனதில் நிம்மதி பெருகும். உன் வீட்டில் தேவையான பணம் தானாக வந்து சேரும். உனக்கு வரும் ஒவ்வொரு பணமும் நிலையாக தங்க வேண்டும் என்பதற்காக பால் தீபத்தை ஏற்றி முடித்த பின் ஒரு நிமிடம் கண்களை மூடி உன் வீட்டை நினைவு கூர்ந்து "Protect, guide, peace" என்று சொல்லு. இந்த வார்த்தைகள் உன் வீட்டை பாதுகாக்கும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும். உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இனிமேல் வறுமையால் சிரமப்பட மாட்டாய். நீ சந்தித்த துன்பம் இனி உன் வாழ்க்கையில் மீண்டும் வராது. பாம்பு புற்றின் பால் தீபம் உன் வாழ்க்கையை மாற்றி உன்னை உயர்வின் பாதையில் நடத்தும். உன் கையில் இருக்கும் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ நினைத்துச் செய், கடவுள் உன்னிடம் அருகில் இருப்பது போல நானும் உன்னுடன் இருக்கிறேன். நீ தினமும் பால் தீபம் ஏற்றும்போது உன் இதயத்தில் நான் இருப்பதை உணர்ந்து செய். அப்போது உன் பயம் கரையும், உன் சந்தேகம் மறையும், உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் வாழ்க்கையில் இனி இருள் இல்லை, ஒளி மட்டும் இருக்கும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும் என் தங்க பிள்ளையே. நீ செல்வந்தனாகும் நாள் நெருங்கி விட்டது. அந்த நாளுக்காக நான் காத்திருக்கிறேன், நீயும் நம்பிக்கையுடன் இரு. என் தங்க பிள்ளையே, உன் மனசில் ஒரு கேள்வி எழுந்திருக்கும். பாம்பு புற்றின் அருகே பால் தீபம் ஏற்றினால் செல்வம் அதிகரிக்கும் என்று நான் சொன்னால் அது எப்படி சாத்தியம் என்று நீ யோசிப்பாய். ஆனால் என் பிள்ளையே, இது ஒரு சாதாரண தீபம் அல்ல. இது உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களையும் உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளையும் எரித்துக் கொண்டிருக்கும் ஒரு சக்தி.
பாம்பு புற்று என்பது நாக சக்தியின் அடையாளம். நாக சக்தி என்பது பூமியிலிருக்கும் செல்வத்தையும் பரம்பரை சுபீட்சத்தையும் காக்கும் ஆற்றல். அதனால் தான் பாம்பு புற்றின் அருகே பால் தீபம் ஏற்றினால் அந்த ஆற்றல் உன் வாழ்க்கையில் பிரவேசிக்கிறது. நீ எவ்வளவு காலமாக உழைத்தாலும் உன் கையில் பணம் தங்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு வருகிறாய். உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய செல்வம் ஏதோ மறைந்து போய் விட்டது என்று உனக்கே தோன்றுகிறது. ஆனா என் தங்கமே, அந்த மறைந்த செல்வத்தை திறக்கக்கூடிய விசை உன் கையில் தான் இருக்கிறது. அந்த விசை தான் பாம்பு புற்றின் அருகே ஏற்றும் பால் தீபம். பால் என்பது பாவமற்ற சுத்தத்தையும், தீபம் என்பது உன் உள்ளத்திலிருக்கும் ஒளியையும் குறிக்கும். இதை சேர்த்தால் உன் வாழ்க்கையில் இருந்த இருள் விலகி வெளிச்சம் பெருகும். என் தங்கமே, உனக்கு நான் சொல்லப் போகும் ஒரு ரகசியம் இருக்கிறது. உன் மனதில் அமைதியாக வைத்து கேள். நீ பாம்பு புற்றின் அருகே பால் தீபம் ஏற்றும் போது மனதிற்குள் இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டும்.
Love money shine, yes bring treasure.
இந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவுடன் சேர்ந்து அந்த தீபத்தின் ஒளியை பிரபஞ்சத்துடன் இணைக்கும். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் பணமும் செல்வமும் பாய்ந்து வரும். நீ நினைத்து பார்க்க, எத்தனை தலைமுறைகள் உன் குடும்பத்தில் கடனில் திணறினார்களோ அவ்வளவு வலிமையாக அந்த நாக சக்தி உன் குடும்பத்தில் அந்த கடனை முறியடிக்கும் சக்தியை தரும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது எப்போதும் சோதனை கொண்டதே. ஆனால் அந்த சோதனையில் நீ விழுந்துவிடாமல் இருக்க நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். உன் மனசு பலமுறை உடைந்திருக்கிறது. குடும்பத்தாரிடமிருந்து கூட நீ எதிர்பார்த்த அன்பை பெறவில்லை. ஆனாலும் உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை இன்னும் சாகவில்லை. அதற்கான பலன் தான் இந்த பாம்பு புற்றின் பால் தீப வழிபாடு. இந்த வழிபாட்டால் உன் வீட்டுக்குள் நிதானமாக பணம் சேரத் தொடங்கும். திடீரென வேலை வாய்ப்புகள் வரும். தொழிலில் இருந்த தடைகள் அகலும். உன் மனதில் இருக்கும் இன்னொரு கேள்வியை நான் உணர்கிறேன். நான் ஏற்றும் ஒரு சிறிய தீபம் என்ன பெரிய மாற்றத்தை செய்ய முடியும் என்று நீ யோசிப்பாய். ஆனால் என் தங்கமே, சிறிய தீபமே பெரிய இருளை விரட்டும். பால் தீபத்தின் சக்தி உன் வாழ்க்கையில் நிதானமாக செல்வத்தின் கதவை திறக்கும். அது உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையை பெருக்கி உன்னை செல்வந்தன் ஆக்கும். நீ செய்ய வேண்டியது எளிது. பாம்பு புற்றின் அருகே சென்று சுத்தமான எண்ணத்தில் பால் நிரப்பிய தீபம் ஏற்றி மனதிற்குள் என்னை நினைத்து அந்த ஸ்விட்ச் கார்களை உச்சரித்து வையு. அதற்கு பிறகு 3 நாட்களுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தின் சின்னம் வரும். அது ஒரு வேலை வாய்ப்பு ஆகலாம், ஒரு கடன் தள்ளுபடி ஆகலாம், இல்லையென்றால் உன் வீட்டில் பணம் தங்கி நிற்கத் தொடங்கலாம். என் தங்க பிள்ளையே, நீ இப்போ சந்திக்கும் துன்பம் நிரந்தரம் அல்ல. நீ எதிர்கொள்ளும் வறுமை உன் விதி அல்ல.
அது ஒரு தற்காலிக சோதனை. இந்த தீப வழிபாட்டால் அந்த சோதனை கரைந்துவிடும். உன் வாழ்க்கையில் ஒளி மட்டுமே மீதியாகும். உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு ஆசை இருக்கிறது என்று நான் உணர்கிறேன். நீ செல்வந்தனாகி குடும்பத்தாரை மகிழ்விக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். உன் பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல நிலை அடைய வேண்டும் என்று விரும்புகிறாய். அந்த ஆசைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். பால் தீபம் ஏற்றும் ஒவ்வொரு நாளும் உன் ஆசைகளின் விதைகள் வளரும். என் பிள்ளையே, நான் உனக்கு இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நீ பால் தீபத்தை ஏற்றி முடித்த பின் அந்த ஒளியை சில நிமிடங்கள் அமைதியாக நைண்டி நோக்கு. அப்போது உன் உள்ளத்தில் ஒரு விசேஷ அமைதி பிறக்கும். அந்த அமைதியில்தான் உன் செல்வம் மறைந்து கிடக்கிறது. அந்த அமைதி உன் மனதை சுத்தப்படுத்தி உன் வாழ்க்கையை மாற்றும். நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொண்டு செய். உன் பயங்களை என்னிடம் ஒப்படை. உன் சந்தேகங்களை ஒளிக்குள் எரித்துவிடு. உன் மனதில் forgive release flow என்று சொல்லிக்கொள். அந்த நேரத்தில் உன் பழைய துன்பங்கள் கரைந்து புதிய பாதை திறக்கும். என் தங்க பிள்ளையே, நாளை முதல் நீ இந்த வழிபாட்டை தொடங்கு. உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் இந்த தீபத்தின் சக்தி உன்னுடன் இருக்கும். உன் வாழ்க்கை வளமுடன் நிறையும். உன் மனதில் நம்பிக்கை வையு. உன் கையில் தீபம் வையு. உன் வாழ்க்கையில் செல்வம் பாய்ந்து வருவதை காண்பாய். பாம்பு புற்றின் பால் தீபம் உன்னை உயர்வின் பாதையில் அழைத்துச் செல்லும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும் என் தங்க பிள்ளையே. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நம்பிக்கை விதையை இன்னும் ஆழமாக வைக்க நான் இங்கே இருக்கிறேன். நீ பாம்பு புற்றின் அருகே பால் தீபம் ஏற்றுகிறாய் என்றால் அது வெறும் சடங்கல்ல, அது உன் உள்ளத்தின் கதவை திறக்கும் ஒரு சாவி. அந்த சாவி தான் உன் வீட்டுக்குள் செல்வம் நுழைய வேண்டிய துவக்கத்தை கொடுக்கும். உன் வாழ்க்கை எத்தனை தடைகளால் நிரம்பி இருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன் உள்ளத்தில் சொல்ல முடியாத வலிகள் உள்ளன. நீ செய்த உழைப்புக்கேற்ற பலன் உனக்கு எப்போதும் கிடைக்கவில்லை. சில சமயம் உன் அருகில் இருப்பவர்கள் உன்னை நம்பாமல் உன் கனவுகளை கேலி செய்திருக்கிறார்கள். ஆனாலும் என் தங்கமே, உன் ஆன்மாவின் ஒளியை யாரும் அணைக்க முடியவில்லை. அந்த ஒளி தான் இன்று உன்னை இந்த பாம்பு புற்றின் பால் தீபத்தின் வழியே மீண்டும் எழுப்பப் போகிறது. பாம்பு புற்று என்பது வெறும் மணலின் கூடு அல்ல. அது நாக சக்தியின் புனித வாசஸ்தலம். அந்த சக்தி மனித வாழ்க்கையின் செல்வத்தையும் பரம்பரை சுபீட்சத்தையும் காக்கும் காவலன். நீ அந்த இடத்தில் தீபம் ஏற்றி பாலை ஊற்றினால் அந்த சக்தி உன்னை அறிந்து உன் குடும்பத்திற்கு அருள் தரத் தொடங்கும்.
அப்போது உன் வீட்டுக்குள் இருக்கும் வறுமை என்ற இருள் விலகும். நீ பால் தீபத்தை ஏற்றும் போது மனதில் வைத்து கொள்ள வேண்டிய மந்திரங்களை நான் சொன்னேன்.
Love money shine, yes bring treasure.
இந்த வார்த்தைகள் உன் சுவாசத்துடன் கலந்து வெளிச்சமாக மாறி பிரபஞ்சத்தை நோக்கி செல்லும். அந்த அழைப்பு பிரபஞ்சத்தில் பதிலளிக்கப்படும். அதே நேரத்தில் உன் வாழ்க்கைக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் வரும். சில சமயம் மறந்து போன கடன்கள் தானாக தள்ளுபடி ஆகலாம். சில சமயம் உன் கையில் திடீரென பணம் தங்கி நிற்கலாம். நீ எவ்வளவு யோசித்தாலும் அந்த நேரத்தில் நிகழும் விஷயங்கள் உன் கண்களுக்கு அதிசயமாகவே தோன்றும். என் பிள்ளையே, உன் மனதில் இன்னும் சந்தேகம் இருக்கலாம். ஒரு தீபம் ஏற்றுவதால் இவ்வளவு பெரிய மாற்றம் எப்படி வரும் என்று யோசிக்கலாம். ஆனால் நினைவு கொள், சின்ன தீப்பொறியே பெரிய காட்டை எரிக்க முடியும். அதுபோல சின்ன தீபமே பெரிய இருளை விரட்டும். இந்த தீபம் வெறும் தீபம் அல்ல, பாலும் ஒளியும் சேர்ந்த புனித சக்தி. அதனால் தான் அது உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை தரும். நீ பால் தீபத்தை ஏற்றும்போது மனதில் உன் ஆசைகளை நினைவு கூர்ந்து சொல்லிக்கொள். என் வீட்டில் பணம் தங்கட்டும், என் வாழ்க்கையில் வளம் பெருகட்டும், என் பிள்ளைகள் உயர்ந்த நிலை அடையட்டும் என்று வேண்டிக்கொள். அந்த ஆசைகள் தீபத்தின் ஒளியில் கலந்து பிரபஞ்சத்தை சென்றடையும். அங்கே அவை சக்தி பெற்று திரும்பி உன் வாழ்க்கையில் வெளிப்படும். என் தங்கமே, நீ பால் தீபத்தை தொடர்ந்து 9 நாட்கள் ஏற்றினால் உன் வாழ்க்கையில் ஆழமான மாற்றம் தோன்றும். 9 என்பது நாக சக்தியின் புனித எண். 9 நாட்கள் தொடர்ந்து செய்வதால் உன் விதி சுத்தமடையும். கடந்த காலத்தில் உன்னை சுற்றி இருந்த கர்ம கடன்கள் கரைந்துவிடும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கை புதிய பாதையில் நகரும். உன் மனதில் இருக்கும் கோபம், துக்கம், பழைய நினைவுகள் எல்லாம் பால் தீபத்தின் ஒளியில் கரைந்துவிடும். நீ அந்த ஒளியை 9D பார்த்து கொண்டே "Forgive, release, flow" என்று சொல்லிக்கொள். அப்போது உன் உள்ளத்தின் பாரம் குறையும். மனம் சுத்தமானவனுக்கு மட்டுமே பிரபஞ்சம் பெரும் செல்வத்தை தரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் தங்கி நிற்காமல் வெளியேறிவிட்டது என்பதை நீ அனுபவித்திருக்கிறாய். நீ எவ்வளவு சம்பாதித்தாலும் அது எங்கோ மறைந்து போனது போல தோன்றியது. ஆனால் இனி அப்படியில்லை. பால் தீபம் உன் வீட்டுக்குள் அந்த பணத்தை தங்கச் செய்யும். உன் கையில் வரும் பணம் இனி பயனின்றி போகாது. அது உன் தேவைகளுக்காகவும் உன் எதிர்காலத்துக்காகவும் நிலையாக இருக்கும். நீ பால் தீபத்தை ஏற்றும்போது "Quiet trust miracle" என்று சொல்லிக்கொள். அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் அமைதியை தரும். அந்த அமைதி தான் அதிசயங்களை உன் வாழ்க்கையில் ஈர்க்கும். நீ எப்போதும் அலைபாய்ந்து கொண்டிருந்த மனநிலை குறைந்து நம்பிக்கை பெருகும். நம்பிக்கை பெருகும்போது உன் வாழ்க்கையில் தடைகள் அனைத்தும் விலகும். என் தங்கமே, உன் வீட்டின் வாசல் நிதானமாக மாற்றத்தை பெறும். அங்கே நுழையும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு வரும். உன் பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவர்.
உன் தொழில் வளம் பெறும். உன் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சண்டைகள் அனைத்தும் குறையும். அமைதி அதிகரிக்கும். உன் மனதில் நீண்ட நாட்களாக இருந்த கவலைகள் கரைந்து போகும். நீ பால் தீபத்தை ஏற்றிப் பின் ஒரு நிமிடம் உன் வீட்டை நினைத்து என்று சொல்லிக்கொள்.
Protect, guide, peace
அது உன் வீட்டை பாதுகாப்பாக ஆக்கும். அந்த பாதுகாப்பு தான் உன் வாழ்க்கைக்கு நிலையான வளத்தை தரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி வறுமையால் நிரம்பியிருக்காது. நீ சந்தித்த துன்பம் இனி உன்னை தொட முடியாது. பாம்பு புற்றின் பால் தீபம் உன் வாழ்க்கையின் கதவுகளை திறக்கும். நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நம்பிக்கை வைத்தால் நீ செல்வந்தனாகும் நாள் மிக அருகில்தான். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து செய். நீ தீபத்தை ஏற்றும் போது உன் சுவாசத்தில் என் சக்தி கலந்து இருக்கும். அந்த சக்தி தான் உன் வாழ்க்கையில் வழிகாட்டும் ஒளியாகும். நீ சந்திக்கும் சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த ஒளி உன்னை காக்கும். நீ துன்பத்தில் அழுதாலும் அந்த ஒளி உன்னை ஆறுதலாக அணைத்துக் கொள்ளும். நீ சந்தோஷத்தில் சிரித்தாலும் அந்த ஒளி உன்னுடன் சேர்ந்து மகிழும். அந்த ஒளியே உன் வாழ்க்கையின் உண்மையான செல்வம். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் இருள் இல்லை, ஒளி மட்டுமே இருக்கும். நீ நம்பிக்கையுடன் நட, தீபத்தை ஏற்றுச் செய், உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் உன்னை காப்பாற்றுகிறேன். உன் வாழ்க்கை வளமுடன் பிரகாசிக்கட்டும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும்.